நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்து தலைவரை போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் விஜயகாந்த் என்ன பேசினார் அப்படிங்கிற வீடியோ இப்போ சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை கூட நேற்று ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாங்க, விஜயகாந்த் வந்து நான் உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் அவ்வளோ க்ரௌடு கூடிட்டாங்க, ஸோ அவ்வளோ க்ரௌடு இருந்தால் சமாளிக்க முடியாது அப்படின்னு போலீஸாரே திணறும் பட்சத்தில் அவர் எப்படி தான் அதுக்குள்ளே அவ்வளோ க்ரௌடையும் சமாளித்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணார் அப்படின்னு தெரில அப்படின்னு தலைவர் பேசியிருப்பாங்க. அதே போல் விஜயகாந்த் அவர்கள் இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசினாங்க அப்படின்னா, நான் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது இவ்வளோ சிரிச்சிட்டு வரேன் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க மிஸ்ஸஸ்கிட்ட பேசினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாக்டர்கிட்டையும் பேசிட்டேன். அவர் வந்து இப்போ தூங்கிட்டுருக்காரு, ஸோ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அவரை பார்க்காம வந்திருக்கேன். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 நாளில் வீட்டுக்கு வர்றது தான்.
நான் வந்து ஒரு என்னுடைய சிரிப்புலேயே உங்களுக்கு தெரியும் என்னன்னு. மிஸ்ஸஸை பார்த்தேன், பேசுகிறேன். டாக்டர் தனியாச்சலம் டாக்டர் இருக்காரு, எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் என்னமோ போய் பாருங்கன்னாரு. தூங்குறாருங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணல.
இதுக்கு நீங்கள் எதுக்காக இவ்வளோ பத்திரிகையாளர்கள் இவ்வளோ கூட்டங்கள்லாம் கூட்டிகிட்டு இருக்கீங்கன்னு தெரில. ஒரு பத்திரிகையாளர் வந்தால் பத்தாதா? இப்போ வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும், ஒரு நாள் 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டி வரும். ஆனால் நாங்கள் வந்து சினிமா நடிகர்கள், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ கூட்டங்கள் வருது, இதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. நான் வெளியே வரும்போதே பார்த்தேன், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ வண்டி, அவ்வளோ பத்திரிகையாளர்கள், வீடியோ கவரேஜ் பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, யாரோ ஒருத்தர் வந்தால் பத்தாதா அப்படின்ட்டு விஜயகாந்த் அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் பேசினாங்க. அந்த வீடியோ வந்து இப்போது வைரல் ஆகிட்டுருக்கு.
நம்ம நீங்கள் இப்படி பரபரப்பு பண்ணாலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். எதுக்கு யாரோ ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு ஆள் மாத்திரம் இருங்களே, லைவ் வண்டியில் இவ்வளோ வண்டி நான் வரும்போது பார்த்துட்டு தான், எதுக்கு அது தேவையில்லைங்க என்னோட தாழ்மையான கருத்து. உங்கள் பெரிய அப்புறம் நான் இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னா.